மங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டாய்வு நடைபெற்றது. திருவண்ணாமலையை அடுத்த மங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் ஆய்வு நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பள்ளியில் ஆண்டாய்வு நடைபெற்றது. இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் ஜோதிலட்சுமி கலந்து கொண்டு மாணவர்களின் நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி நிலை பள்ளியில் வேலை செய்த நாட்கள், ஆசிரியர்களின் கற்பித்தல் முறை, பள்ளியின் உட்கட்டமைப்பு வசதிகள் என பலவற்றை ஆய்வு செய்தனர். முன்னதாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சசிகலை குமாரி தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உடன் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் நதியா ஏழுமலை, துணைத் தலைவர் சுகுமார் உட்பட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பை அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கல்வி குறித்து அறிவுரைகளையும் வழங்கினார்கள்.
மற்ற எல்லா செல்வங்களை விட கல்வி செல்வம் தான் மிகப்பெரியதுன்னு சொன்னாங்க. மற்ற எல்லா செல்வங்களும் நம்மளை விட்டு போயிடும். நீங்க என்ன செல்வங்கள்னா எதை சொல்றோம்? கல்வி, கல்வியை சொல்றோம். மாடு, மனை, மக்கள், இது எல்லாமே செல்வம் தான். மாடுன்னா நம்ம வீட்டுல வந்து இந்த கால்நடை, அந்த காலத்துல எல்லாம் வந்து கிராமத்துல அதுதானே செல்வம், கால்நடை செல்வம் தான் சொல்லுவாங்க. அதே அடுத்து வீடு, நம்ம வைத்திருக்கிற பொருள்கள் எல்லாமே ஒரு நாள் என்ன செய்யும், நம்மளை விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம பெற்ற கல்வி மட்டும் நம்ம விட்டு எப்பவுமே போகாது. நம்ம சாகிற வரைக்கும் நம்ம பெற்ற அந்த கல்வி நம்மளோட தானே இருக்கும். ஆஹ் வழக்கறிஞர் இறந்து போயிட்டாருனாலும் அவர் வழக்கறிஞர் தான், டாக்டர் இறந்து போயிட்டாலும் அவர் டாக்டர் தான் இல்லையா? ஒரு ஆசிரியர் இறந்து போனாலும் அவர் ஆசிரியர் தான். அவர் பெற்ற கல்வி அவரோட வந்துகிட்டே தான் இருக்கும். கல்வி செல்வம்னு அதனாலதான் கல்வியை ஒரு செல்வமா கொடுத்துருக்காங்க. மற்ற எதுவுமே செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அப்போ கல்வியை வந்து நம்ம எல்லாருமே படிச்சோம்னா தான் படித்த இளைஞர்கள் இருக்கிற அந்த சமுதாயம் தான் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்ற சமுதாயமா இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய அரசாங்கம் கல்விக்காக அதிகமான பணம் செலவு பண்ணுது. பட்ஜெட்டையே அதிகமாக ஒதுக்கப்படுறது எதுக்காக தான்? கல்வித்துறைக்காக தான். ஏன்னா வருங்கால இளைஞர்கள்லாம் யாருங்க? வருங்கால இந்தியா யார் கையில இருக்குங்க? உங்ககிட்ட தானே இருக்கு.
நம்முடைய உள்ளார்ந்த திறமைகளை வெளிக்கொணர்வதுதான் கல்வியுடைய வரையறையை சொல்றாங்க. அப்ப நம் அனைவரிடமும் ஏதாவது ஒரு திறமை ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த பள்ளிக்கூடம் என்கிற ஒரு கட்டமைப்பு. அதனால யாருமே இதுல சோர்ந்து போய்விடவே கூடாது. நமக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே இல்லை, நம்மகிட்ட எதுவுமே இல்லை என்று யாருமே சோர்ந்து போய்விட வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருவரிடமும் ஏதாவது ஒரு திறமை ஒட்டி கொண்டிருக்கும், கண்டிப்பாக மறைந்து கொண்டிருக்கும். அது வெளிப்பட வேண்டும். அந்த வெளிப்படுவதற்காக தான் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு வந்து அதிகமான அந்த திறமைகளை, கற்றல் திறமைகள் வந்து வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். தாராபாரதி வந்து அருமையா சொல்லுவாங்க, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், தோள்கள் உமது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை, தோல்விகள் என்றும் உனக்கில்லை, இனி தொடு தான் உன் எல்லை. அப்படி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உத்வேகத்தை வந்து அந்த தாராபாரதி ஒரு கவிஞர் வந்து சொல்லியிருப்பார். அதனால எல்லாம் நம்மால் முடியும், எல்லாம் நம்மால் முடியும் என்பதில் நமக்கு வந்து மாற்று கருத்துக்கே இடமில்லை. அதில் சிறப்பாக படிங்க, நல்லா படிங்க. இந்த பள்ளியை பற்றி வரும்போது பேசினதா ஒரு மிகச் சிறப்பான ஒரு பள்ளியாக இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஐநூறு மேற்கு மேற்பட்ட குழந்தைங்க படிக்கிறீங்க. ஒரு சிறப்பான தலைமை ஆசிரியர் கொண்டிருக்கிறீங்க, சிறப்பான ஆசிரியர் பெருமக்கள் வந்து கொண்டிருக்கிறீங்க. அவங்களுடைய எல்லா விதமான திறமைகளையும் வந்து கொட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு ஒரு மிகச் சிறப்பான ஒரு மாணவர்களாக அனைத்து திறமைகளையும், not only நாம் வந்து எஜுகேஷன் மட்டும் சொல்லல, எல்லா திறமைகளையும் மேம்பட்டு வருகின்ற ஒரு மிகச் சிறப்பான ஒரு பள்ளியில இன்னைக்கு ஒரு ஆண்டாய்வு நடத்தணும்னு சொன்னா உண்மை எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறது. உம் ஏன்னா மங்களம் என்ற வார்த்தை மிக மிக முக்கியமான வார்த்தை. ஆமா ஆமா, மங்களகரமாக தொடங்குது என்னுடைய ஆண்டாய்வு இந்த மாவட்டத்துல. நான் வந்து இந்த மாவட்டத்திற்கு வந்து முதன் முதலாக நான் வந்து ஆண்டாய்வு முழுமையான ஒரு ஆண்டாய்வாக இன்னைக்கு தான் நான் ஆரம்பிக்க போறேன். ஒரு மங்களகரமான ஒரு ஆண்டாய்வாகவும் இந்த மங்களம் பள்ளியில் தான் தொடங்குகிறது. எனவே ஒரு முத்தாய்ப்பாக இருக்கின்ற இந்த நிகழ்வு மிகச்சிறப்பான ஒரு பள்ளியாக மேன்மேலும் இருக்க வேண்டும். நல்ல ஒரு தலைமை ஆசிரியர் கிடைச்சிருக்கிறாங்க. ஆசிரியர் பெருமக்கள் வந்து அனைவருமே வந்து உங்களுக்காக உழைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்ல முடியும். அதனால நல்லா படிங்க. மற்றபடி உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கிளாஸ்ல வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா படிங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. நன்றி, நன்றி.